Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரோம். ஐம்பத்தி நாலு கீரனை பத்தி நக்கீரனை பத்தி தான் பார்த்துட்டு வரோம். கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்தல் சிவபெருமான். சோமசுந்தர பெருமானின் திருவானைப்படி சங்க புலவர் கூட்டத்தை அடைந்த நக்கீரர் குற்றங்கள் யாவும் நீங்க பெற்றவராய் திகழ்ந்தார். என் நேரமும் இறைவனின் திருவடிகளை தியானித்திடும் மனம் கொண்டவராக நக்கீரர் விளங்கினார். சிவபெருமானின் திருவடிகளை சிந்தித்த மனம் கொண்டவராகவும் நக்கீரர் விளங்குகிறார். இறைவனின் நெற்றிக் கண்ணில் இருந்து எழுந்த செந்தழலால் எரித்த மன்மதனை திருமால், பிரம்மா போன்றவற்றால் கா காக்க இயலவில்லை. ஆனால் அதே நெற்றிக்கண் என்னை சுட்ட போது அதனால் எனக்குண்டான வெண்மையை தணித்து பொற்றாமரை குளம் என்னை காத்தருளியது. எனவே இப்பொற்றாமரை தீர்த்தமே எப்பிறப்பிலும் என்னை காத்தருளும் எண்ணி தினம்தோறும் மனம் ஒருமையோடு முக்காலமும் அத்தீர்த்தத்தில் நீராடி முடித்த சோமசுந்தர பெருமானை வழிபடும் நியமத்தை நக்கீரர் மேற்கொண்டார். இவ்வாறு முக்காலமும் நியாமம் தப்பாது தன்னை வழிபடும் நக்கீரனின் பக்தியை கண்டு இறைவன் மகிழ்ந்தார். நக்கீரனுக்கு இன்னும் இலக்கணம் விளங்கவில்லை. அதனால்தான் இது வழா நிலை சொல், இது வழு உச்சொல் என்பதை அவன் அறியாது உள்ளான். இவனுக்கு இலக்கணத்தை போதித்தருள குற்றமற்ற நூற் கேள்வியில் பெரும் புலமை பெற்ற யார் இதை செய்ய வல்லார் என்று எண்ணினார். இறைவனின் திருவுள்ள கருத்தை அறி உணர்ந்த அன்னை மீனாட்சி அம்மை இறைவனை தொழுது, சுவாமி, அங்கை நெல்லிக்கனி போன்ற அனைத்தையும் உணர்ந்த வல்லர் அறிவாளரே, அடியவள் மனதில் தோன்றியதை உரைக்கின்றேன். தயை கூர்ந்து செவி சாய்த்தருள வேண்டும். முன்பொரு சமயம் திருமால், பிரம்மா, இந்திராதி தேவர்கள், சனகாதியர் மற்றும் பிறரும் கைலாசத்தில் ஒன்றாக கூடியிருந்தனர். அதனால் உண்டான பாரத்தை பூமியால் தாங்க இயலவில்லை. இதன் காரணமாக பூமியின் தென்மேற்கு திக்கு உயர்ந்தது. அச்சமயம் தேவியரை அன்பிய தேவர்கள் பூ உலகினை சமன் செய்தருளுமாறு உங்களிடம் வேண்டினார். உடனே தாங்களும் நம்மை ஒத்தவன் அகத்தியனேயம் தேவி பார்வதியை நிகர்த்தவர், அவனது பத்தினி லோபமுத்திரையே என கூறியருளி அம்முனிவரை தென்பகுதிக்கு அனுப்பி வைத்தீர். செந்தமிழ் நாடு செல்லும் முன்பாகவே agathiyar தங்களிடம் முதல் தமிழ் இலக்கணத்தை கற்றுத் தெளிந்து புறப்பட்டு சென்றார். அவர் சென்று பல காலம் ஆகிவிட்டது. அவரும் தேவீரை தரிசித்திடும் துடிப்போடு உள்ளார். தங்களின் திரு உள்ளத்திற்கு சம்மதமெனில் அகத்தியரை கொண்டு நக்கீரனுக்கு தமிழ் இலக்கணத்தை உணர்த்தி அருளிடலாம் என்பது எளியவளான என் உள்ள கருத்து என்று கூறியருளினாள் மீனாட்சி அம்மை. அன்னையின் உமையவளின் சொல் கேட்டு இறைவனும் அகமகிழ்ந்து, தேவி, நீ உரைத்தவாறே செய்யலாம் என்று கூறி அருளி அகத்திய பெருமானை நினைத்தருளினார். எல்லாம் வல்ல இறைவனின் திருவுள குறிப்பை உணர்ந்த அகத்திய பெருமானும் தம் சிரம் மீது கைகளை குவித்து தவமெனும் விமானத்தில் தன் பத்தினி லோபமுத்திரையோடு உடன் வர வான்வழியே சென்று ஆலவாய் பெருநகரினை அடைந்தார். திருக்கோயிலுக்கு சென்ற agathiyar சோமசுந்தர பெருமானையும் மீனாட்சி அம்மையும் ஆனந்தமாக தரிசனம் செய்து பேரின்ப நிலையில் ஆழ்ந்தார். அது சமயம் பொற்றாமரை திருக்குளத்தில் புனித நீராடி முடித்த நக்கீரரும் நியமப்படி இறைவனை தரிசிட வேண்டி இறைவனின் சந்நிதிக்கு வந்து சேர்ந்தார். காலம் கூடியமையால் இறைவரையும் இருவரையும் இறைவனின் திருவருள் கூட்டி வைத்தது. இந்நிலையில் சோமசுந்தர பெருமான் அகத்திய மாமுனியை தன் திருமுன்பாக வருமாறு கடைக்கணித்து தவத்தில் சிறந்திருக்கும் அகத்திய முனிவனே, நக்கீரனுக்கு தமிழ் இலக்கண அறிவு இன்னமும் நிரப்ப பெறாமையால் நீ எம்மிடத்தே கற்றுக்கொண்டபடி அவ்விலக்கணத்தை அவனுக்கு பழுதர கற்பிக்க கடவாயாக என்று பணித்தருளினார். சோமசுந்தர பெருமான் தனக்கிட்ட திருவாணையை சிரமேற்கொண்ட agathiyar தன்னை பணிந்து நின்ற நக்கீரருக்கு நன்கு புரியுமாறு தன் தமிழ் இலக்கணத்தை உபதேசித்தருளினார். பொதுப்பாயிரம், சிறப்பாயிரம், உடன்படல் முதலான ஏழு வகை மதங்கள், நால் வகை பயன்கள், பத்து வகை குற்றங்கள், பத்து வகை அழகுகள், முப்பத்தி ரெண்டு வகை உத்திகள், காண்டிகை, விருத்தியுரைகள் என அமைந்த அனைத்தையும் ஐந்தெறி பர நக்கீரருக்கு அகத்திய பெருமான் உபதேசித்து அருளினார். தமிழ் இலக்கணத்தை நக்கீரருக்கு அகத்திய முனிவர் உபதேசித்தருளிய பாங்கினை கண்டு மனமகிழ்ந்த பெருமான் அம்முனிவருக்கு வேண்டிய வரங்கள் பலவற்றை அளித்து அவரது இருப்பிடத்திற்கு திருப்பி மாறு திரும்புமாறு விடை கொடுத்தருளினார். இறைவனிடம் விடை பெற்று கொண்ட அகத்திய முனிவர் சென்ற பின்னர் அன்னை மீனாட்சி அம்மை இறைவனிடம் நக்கீரருக்கு தாங்களே இலக்கணத்தை போதித்திடாது அகத்தியரை கண்டு போதிக்க செய்திட காரணத்தை எளியவள் தெரிந்து கொள்ளலாமா என்று வினவினார். அன்னை இவ்வாறு தம்மிடம் வினவியதும் புன்னகை செய்த சோமசுந்தர பெருமான், தேவி, நம்மிடத்தே nakeeran போராமை கொண்டதாலே யாம் போதிக்காது அகத்தியனை கொண்டு இலக்கணத்தை நக்கீரனுக்கு போதிக்கச் செய்தோம் என்று கூறி அம்மையின் ஐயத்தை போக்கினார். அகத்திய மாமுனிவரின் தமிழ் இலக்கணம் கற்ற பின்பு நக்கீரர் தான் முன்பு பாடிய பாக்கள் அனைத்தையும் ஆராய்ந்து பிழைகளை திருத்தி அமைத்துக் கொண்டார். தனது அறியாமையால் தான் இறைவனருளிய திருப்பாடலில் குற்றம் கூறியது எண்ணி பெரிதும் வருந்தினார். அந்த இறைவனின் நெற்றிக் கண்ணில் செந்தழல் உடல் சுட்டதை அடியவனை தண்டித்து அறிவுறுத்திய பெருமானுக்கு எளியவனாகிய என்னால் என்ன கைமாறு செய்திட இயலும் என்று பலவாறு எண்ணி அளவில்லா ஆனந்த கடலில் திளைத்தார். அதன் பின் நக்கீரர் அகத்திய மாமுனிவரிடம் கற்ற தன் தமிழ் இலக்கணத்தை பிற சங்க புலவர்களுக்கும் அன்போடு போதித்தார். இதனால் சங்க புலவர்கள் அனைவரும் தொல்லிலக்கணத்தை தெரிந்து கொண்டனர். சோமசுந்தர பெருமானின் திருவடிகளை இரவும் பகலும் என எந்நேரமும் தன் உள்ளத்தில் பதித்திட்ட நக்கீரர் பெரும் சிவநேச செல்வராக விளங்கினார். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறைவன் அருளை எல்லாரும் பெற ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.